ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எப்படி கேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்துட்டு ராகியும் கோதுமையும் வச்சு கேக் பண்ணலான்ட்டு இருக்கேன். கொஞ்சம் சுகரும் எடுத்துக்கிட்டு அதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா மாவு மாதிரி வர அளவுக்கு வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு ரெண்டு எக்கு உடச்சி ஊற்றிக்கோங்க. அது கூட வந்துட்டு ஆயில் இருக்கும்ல, சன்ஃப்ளவர் ஆயில், அதையும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பேஸ்ட்டு மாதிரி கிடைக்கும். இப்போ ரா மெட்டீரியல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கோதுமை மாவு கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதே கப் அளவுக்கு வந்துட்டு ராகி மாவும் எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், கொஞ்சமாக சால்ட்டு எல்லாமே சேர்த்து ஃபஸ்ட்டு ராவாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த சுகர் இதெல்லாம் போட்டு ஆட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மிக்சரை எடுத்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. ஒரே பக்கம் வந்துட்டு ரொட்டேட் பண்ணி கலந்துக்கிற மாதிரி கலந்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த ஃப்ளேவர் நல்லா வரும். அது இல்லாமல் பபுள்ஸும் ஃபார்ம் ஆகாம ஃபாகாம் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். அது நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் லைட்டாக எண்ணெய் விட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் கோதுமை பவுட்ரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கேக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்துட்டு அதில் ஊற்றிட்டு அடுப்பை அடுப்பில் வந்துட்டு ஒரு குக்கர் வச்சு ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் வந்துட்டு இந்த மிக்சரை எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு twenty five to thirty minutes வந்துட்டு அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறமா எடுத்து பாருங்கள், உங்களுக்கான கேக் ரெடி ஆகிடுச்சு. Thank you all.